Hi hello welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க குடும்பத்தில் எல்லாருமே வந்து வந்திருக்காங்க. வந்தவங்கள வந்து விஜய் தம்பியும் அவங்களுடைய புதுசாக கட்டிட்டு வந்திருக்க மனைவியும் இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து கலசத்தை வந்து எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பூசாரி வந்து சொல்லிட்டாரு. உடனே நம்ம ரஞ்சிதமும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராஜேஸ்வரியும் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அது எப்படி அவள் வந்து ஒன்றுமே இல்லாத உண்டை கட்டி வாங்கி தின்னுட்டு இருந்தவ அவளை போய் வந்து எந்த தகுதியுமே இல்லாதவளை அவளை போய் வந்து எடுத்து தர சொல்கிறீங்களே, அது வந்து எப்படி வந்து இந்த இது வந்து ஏற்றுக்கும், இது நாட்டாமா, இது வந்து சரியில்லை, சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து சொல்லிடுறாங்க. உடனே நான் இந்த கோயிலுக்கு வந்து எவ்வளோ டொனேஷன் கொடுத்துருக்கேன்னு மட்டும் தெரியும் இல்லை, அதுவும் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்தபோதும் வந்து எவ்வளோ டொனேஷன் கொடுத்துருக்கேன், இப்போ முடியும் போதும் வந்து எல்லாமே வந்து பார்த்துக்க போகிறது வந்து நான் தான், அதெல்லாம் வந்து என்னை வந்து விட்டுட்டு நீங்கள் வந்து யாரோ ஒருத்தரை வந்து ஒன்றுமே இல்லாத இவளை வந்து நீங்கள் வந்து எடுத்து கொடுங்க, கலசத்தை வந்து எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எப்படி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரியை நாட்டாம கிட்ட வந்து ராஜேஸ்வரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது எப்படிம்மா, அது வந்து உங்களுடைய தம்பியோட பொண்டாட்டி, அவங்க தான் வந்து இந்த குடும்பத்துக்கு வந்து அவங்களுடைய குலதெய்வ கோயில் தான் இது, இந்த குடும்பத்துக்கு வந்து இந்த குலதெய்வம் கோயில் தான் அவங்களது, அவங்க தான் வந்து எடுத்து கொடுக்குறது வந்து முறையாக இருக்கும். நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்து போயிட்டீங்க, கல்யாணம் பண்ணிவிட்டு வெளிநாட்டுக்கு வந்து போயிட்டீங்க, நீங்கள் கொடுத்தது வந்து நன்கொடை, அதை வந்து நான் வந்து கொடுத்தேன் அப்படின்னு வந்து சொல்லி காட்டுறது வந்து ரொம்பவே வந்து தவறான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பூசாரி வந்து சொல்கிறாரு. அப்படியா, அப்போ நான் கொடுத்தது வந்து நன்கொடை, அதனால் வந்து அதை பற்றி எதுவும் பேசக்கூடாதா, சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து என்கிட்ட வந்து வருவீங்கள்ல, அப்போ வந்து நான் வந்து வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே வந்து நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு அந்த இடத்துல இருந்துட்டு உடனே தட்டார்னு வந்து கிளம்புறேன்டா அப்படின்ற மாதிரி வந்து விஜய் நான் இந்த இடத்த விட்டு வந்து அந்த பக்கம் இருக்கேன், நீ வந்து முடிச்சிட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் கிட்ட வந்து சொல்லிடுறாங்க. சரி ஓகே, அதுக்கப்புறம் வந்து நம்ம விஜய்க்கு வந்து என்ன தோணுதுன்னா அந்த இடத்துல ஐயோ எதுக்கு தான் வந்து இந்த மாதிரி வந்து சண்டை போட்டுக்கிறாங்கன்னு தெரில, ஒரு நல்ல காரியம் வந்து நடக்கும்போது எல்லாமே வந்து ஒரு நல்லபடியாக நடந்தால் வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து நினைப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாங்க அப்படி தான் வந்து நினைப்பார். ஆனால் அந்த நல்ல காரியத்துலேயும் வந்து அவங்க அக்கா வந்து பங்கேற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறதாங்க வந்து ரொம்பவே வந்து மன கஷ்டமாகவும் இருக்குது, மன வேதனையாகவும் இருக்குது. அவங்க தான் இருக்கிறதுலே வந்து பணக்காரியாச்சே, அப்போ வந்து பணக்காரி எங்கே வந்து மதிப்பாங்களோ அந்த பணக்காரியை அந்த இடத்துக்கு வந்து போக வேண்டியது தானே. கோயில் பூசாரி சொன்னது வந்து என்ன தவறு என்ன பிழை அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்குள்ள ஒரு கேள்வி. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே நம்ம மல்லி இருந்துட்டு அங்கே வந்து பெருந்தன்மையாக முந்திரி கொட்டை மாதிரி முந்தி நீங்களே வந்து கலசத்தை வந்து எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. இவ விட்டு கொடுத்து வந்து நான் வந்து எடுக்கிறதா, முதல்ல நீ வந்து உன் வேலை என்னவோ உன் தகுதி என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பேசு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லியை பார்த்து ராஜேஸ்வரி வந்து சொல்லிடுறாங்க. என்னது என் தகுதியா, என் தகுதி இதுதான், நான் வந்து விட்டு கொடுக்குறேன்னா அதுதான் வந்து என்னுடைய மனப்பான்மை, அதுதான் என்னுடைய நற்குணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லிடுறாங்க. சரி ஓகே, அப்படி சொன்னதும் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு, ஹே மல்லி, உனக்கு அவ்வளவுதான், நீ வந்து என்ன இடத்துல இருக்கியோ அந்த இடத்துல மட்டும் நின்று பேசு, சும்மா தேவையில்லாமல் வந்து என் அக்கா வந்து சீன்ற வேலை வந்து வச்சுக்காத, அவங்க வந்து யாருன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை நீங்கள் வந்து ரொம்ப வந்து பேசுகிறீங்க, மல்லி சொன்னதில் வந்து என்ன தப்பு, அவள் வந்து கொடுக்குறேன்னு தானே சொல்லி சொன்னா, இல்லை நீங்கள் வந்து நீங்கள்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு நான் வந்து சொல்லி சொன்னேன் அப்படின்ட்டு உடனே இன்னொரு குரல் வந்து வருது. அப்படி யாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னபூர்ணி தாங்க. ஆமாம் கரெக்டு தான், வந்து நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்து கேட்டதும் கரெக்டு தான், அவங்க வந்து கொடுக்குறேன்னு தான் சொல்லி சொன்னாங்க. இவர் வந்து தேவையில்லாமல் முந்திரி கொட்டை மாதிரி முந்தி அதுக்கப்புறம் வந்து எதுக்கு அதுக்கு இதுக்கு அப்படின்னா எப்படி சரிப்பட்டு வருமா? கண்டிப்பாக வந்து நம்ம மல்லியோடைய நல்ல குணத்துக்கு கண்டிப்பாக இந்த கோயிலை விட்டு போகும்போது ஒரு நல்ல ஒரு செய்தியோடு தான் வந்து போக போகிறாங்க நம்ம மல்லியும். அதுக்கப்புறம் கூட சேர்த்தி அந்த உதவாத விஜய்க்கும் நம் மல்லியை வந்து நம்பாத விஜய்க்கும் எப்போ தான் வந்து இந்த கோயிலை விட்டு போனதும் அடுத்து வந்து நம்ம விஜய் வந்து கனடா வந்து போக போகிறாரு. அது வந்து அடுத்தடுத்த எபிசோடில் வந்து சொல்கிறேன் எப்படி போக போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.